ஹலோ மக்களே, என்னங்க இது? மகாநதி ப்ரொமோ வந்து நேற்று வரல, சரி அப்படின்னு வந்து கொஞ்சம் நம்ம அமைதியாக இருந்தோம். இன்றைக்கி சீரியலும் வரலங்க. ரைட்டு, என்னமோ பண்ணுறாங்க, என்னமோ நடக்குது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வந்து தெரிய வருது. நிச்சயமாக ஏதோ பெருசாக சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. டைரெக்டாக டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிவிட்டு டிஆர்பி எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு பல்ஸு செக் பண்ணுறதுக்காக இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்பவே எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நிறைய கமெண்ட்ஸில் பார்க்க முடியுது, இன்னுங்க சீரியல் வரல சிஸ்டர், சீரியல் வரல, சீரியல் வரல அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக சீரியல் வரல தாங்க, என்ன பண்ண முடியும், சீரியல் வரல. வந்ததுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். வரல அப்படிங்கிறத சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணலாமா டைரக்டர், என்ன டைரக்டர் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும்னு தோணுது. அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை வந்து கொண்டு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க நம்மளோட மகாநதியில். அந்த அளவுக்கு விஜய் காவேரி மீட் பண்ணுற சீனை வந்து பயங்கரமாக எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. கண்டிப்பாக இந்த வீக்கில் வந்து மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நெக்ஸ்ட் வீக்கில் வந்து தான் எப்போ மீட் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் குழந்தைய மீட் பண்ணுறது, ஸ்கூலில் கொண்டு வந்து விடுறது, இந்த மாதிரி சீன்ஸ்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நம்ம பயங்கரமாக வந்து கற்பனை பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா, அதெல்லாம் தவிடு பொடி ஆயிடுச்சுங்க. என்ன பண்ண முடியும், பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க நம்மளோட மகாநதியை. இன்றைக்கி சீரியல் ஹாட் ஸ்டாரில் வரல, நம்மளோட விஜய் டெலிவிஷனில் தான் வரும், டிவியில் தான் வரும். அதை தான் பார்க்கணும் அப்படின்னா நானும் அதுக்கு ஓகே தான். அந்தளவுக்கு ஒரு எதிர்பார்ப்போட சீரியல் பார்க்குறது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து நான் நிறைய எதிர்பார்த்தேங்க இன்றைக்கி எபிசோடில். அவ்வளோ விஷயங்கள் எதிர்பார்த்து புசுன்னு போயிடுச்சு. சரி, கொஞ்சம் நேரம் கழித்து கூட விடுவாங்களா இருக்கும். வந்தால் உங்களுக்கு உடனே வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க மகாநதியை பொறுத்த வரைக்கும். எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக மட்டும்தான், சரிங்களா?